ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு சில கருத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். நாடு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த டித்வா புயலுக்கு பிறகு மீண்டு கொண்டு வருது. இந்த நேரத்தில் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுறது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர் ஒருவர் ஒரு தகவலை முன் வச்சிருக்கிறார். அதாவது இன்னும் சில நாட்களில் இலங்கைக்கு மாபெரும் ஒரு நிலநடுக்கம் ஒன்று ஏற்படுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு ஊடகத்துக்கு வெளியிட்ட ஒரு கருத்து ஒன்று எல்லாரையுமே அச்சத்துக்கு உள்ளாக்கி இருக்கு. டேய், இப்போ ஆண்டா நாங்கள் இதுல இருந்து என்ன மீளையில இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த பிரச்சனை போக போகுது, இதுல இருந்து எங்களால் வெளியில வரையலாம் ஆக்குறாக்கு திருப்பவும் ஒரு நிலநடுக்கமா அது என்ன மாதிரி என்று சொல்லி விசாரிக்கும் போது இதுவரை இலங்கையை எதிர்கொள்ளாத அளவு நிலநடுக்கம் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா? ஏனென்று சொன்னால் ஏற்கனவே இந்த இந்திய தகவல்கள், இலங்கை தகவல் அதுகளுக்கு இடையில வந்து குறிப்பிட்ட